ஸ்ரீ வாழாந்தன் kabaddi குழு மந்திரோடை, அதை எதிர்த்தணிகள் ஸ்ரீ காளியம்மன் kabaddi குழு குள்ளூர் சந்தை. ஐந்தாவது ஆட்டமாக S K Vetriselvan friends club Sellur, Sri Mariamman kabaddi குழு சகோதரர் பி தோணுகால். ஆறாவது ஆட்டமாக குட்டி ஸ்போர்ட்ஸ் திருச்சுழி, பாரகாளியம்மன் kabaddi குழு பாளையம்பட்டி. ஏழாவது ஆட்டமாக ஜெகஜோதி kabaddi குழு காரியாபட்டி, முத்துமுனியாண்டி நினைவு kabaddi குழு வழுக்கலூட்டி. எட்டாவது ஆட்டமாக ஸ்ரீ ராஜாகாளியம்மன் kabaddi குழு தண்டியனந்தல், அதை எதிர்த்தணிகள் S K R F C A Pudupatti. ஒன்பதாவது ஆட்டமாக ஆதித்யா பிரதர்ஸ் மார்நாடு, அதை எதிர்த்தணிகள் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகல் ஜூனியர்ஸ் தோணுகால். பத்தாவது ஆட்டமாக P V memorial sports club Ramasamipuram, Muthalamma sports sports club M Valayankulam. பதினோராவது ஆட்டமாக ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு ஏ சகல் ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால், அதை எதிர்த்தணிகள் ஸ்ரீ அழகநாச்சம்மன் kabaddi குழு ஏ கரிசல்குளம். நே பதினோரு மேட்ச் அறிவிச்சாச்சு, தயார்படுத்திக்கோங்க.
இந்த லோஸ் காலை எடுத்துக்கிறியா? காலை லோஸ் வேண்டாதா?
இந்த இதுல எடுக்கலாம்ல.
அது இல்லப்பா, அந்த குடு
எடு, அப்படி தோணால இருக்கும்ல.
எனக்கு தெரியாது, எனக்கு எடுத்துக்கூடாது. அது ஏத்தல நினைக்கிறேன், மற்ற பூரா இருக்கு, அது ஏத்தல.
அப்படி எடுத்து அப்படி லைவ் ஒன்று இருக்கு, லைவ்ல போய் எத்தனை மேட்ச் விளாண்டாங்க?
காலையில் விளாண்டாங்க. காலையில் தோணாள் சம்பவம் இவங்க சின்ன பையன்ல ஜூனியர் சகோ ஜூனியர்.
மேட்ச் இல்லைண்ணே, மேட்ச் இல்லை.
அஞ்சு தானா? ஒன்று தானா?
தேர்தல் பார் தமிழ் பாடி.
என்ன அது நீ தேடணும், ஃபுல்லாக தேடி எடுக்கணும்.
தேர்தல் பார் தமிழ் பாடி. பிடிச்சா கையில் வச்சுக்கோங்கப்பா.
போனஸ் மூணா? ரெண்டா ரெண்டா போடுறாங்க. நீ அடுத்து எந்த இதுடா? ஆ முட்டாள் அடுத்து செகண்ட் ரவுண்டா? Second round.
காலை அடுத்து செகண்ட் ரவுண்டா? அடுத்து செகண்ட் ரவுண்டா?
இரண்டாம் சுற்றில் முதல் ஆட்டமாக ராம் நினைவாக தோணுகால், அதை எதிர்த்த அணிகள் கன்னியப்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பாலவனத்தம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பதினொரு மேட்ச் வந்துச்சு. எல்லாருமே முதல்ல
தேர்ட் ரைட் ஸ்குவாட் அணியிற்கு தேர்ட் ரைட். இரண்டாம் ஆண்டு முதல் சுற்று ராம் நினைவாக தோணுகால், அத எதிர்த்தணிகள் கன்னியப்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பாலவனத்தம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காய் அப்புறம் எதுக்குடா வாங்கினேன்?
எதுக்கு பாரு, இப்போ நான் முதல்ல.
இரண்டாம் ஆண்டு முதல் சுற்று ராம் நினைவாக தோணுகால், அத எதிர்த்தணிகள் கன்னியப்பன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பாலவனத்தம் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காய்
எங்களுக்கு முதல் பரிசு வாரி வழங்கிய அன்பு சகோதரர் பதினைந்தாயிரத்தி ஒன்று கேப்டன் திரு விஜயகாந்த் நினைவாக ஆர் ராஜன் செல்லப்பா அமெரிக்கா கரியனந்தல் மற்றும் எங்களுக்கு நான்காம் பரிசு வழங்கிய எட்டாயிரத்தி ஒன்று கேப்டன் திரு விஜயகாந்த் நினைவாக ஆர் ஜான் ஜோசப் கரியனந்தல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
எங்களுக்கு முதல் பரிசை வாரி வழங்கிய அன்பு அண்ணன் திரு கேப்டன் விஜயகாந்த் நினைவாக இந்த பதினைந்தாயிரத்தி ஒன்று பரிசினை வாரி வழங்கிய அன்பு அண்ணன் ராஜன் செல்லப்பா அமெரிக்கன் அமெரிக்கா இருப்பு கரிநந்தல் அவர்களுக்கு பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக எங்களுக்கு எட்டாம் பரிசு வழங்கிய கேப்டன் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
கலர்
ஆ.
செகண்ட் ரவுண்டு
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ரெண்டாவது ரவுண்டுக்கு எல்லாருமே ரெடியா இருங்க. ரவுண்டு பத்து ரவுண்டுக்கு மேலே அலௌன்ஸ் பண்ணிட்டோம். ரெடியா இருங்க. நீங்கள் வேகமாக இறங்கினா தான் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க.
சொல்லிடு. அஞ்சு அஞ்சு
ஒரு கிரவுண்டு ஒரு டீம் வெளியே போனோம்னா அடுத்த டீம் உள்ளே வந்துருங்க. அப்போ தான் நல்லா டைம் கொடுத்து விளையாட விட முடியும்.
சாப்பிட சொல்லுங்க.
ஏன்னா இந்த ஆட்டம் முடிஞ்ச மறுகணமே இரண்டாம் சுற்று ஆரம்பிச்சிருக்கோம். ராமு நினைவு kabaddi குழு, அதில் எடுத்து ஆடும் பாலானத்தம் கன்னியப்பன் பிரதர்ஸ் ரெடியா இருந்துக்குங்க. நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் ரெடியா இருந்துக்குங்க. ராமு நினைவு third raid for third raid for squad Paramakudi.
நீ கிரவுண்ட் பக்கத்துல வரலாம். இந்த ரெண்டு அணியுமே ground பக்கத்துல வரலாம்.
Third raid for squad Paramakudi ஒரு புள்ளி.
ஒரு இங்க பாருங்க பன்னெண்டு.
ஏன்டா உங்க ஜென்ரேஷன் கூட எப்படி இருக்கு? அவுட் ஆனவனே உடனே கையை காலெல்லாம் பிடிச்சிடுறீங்க.
தமிழ்பாடி ஏழு புள்ளிகள், பரமக்குடி பன்னிரெண்டு புள்ளிகள்.
அவர் time
Favour of Paramakudi.
Out ஆயிட்டானா வை வாங்கலாங்கிட்டு அவராசில் போடுறேன். அவன் என்ன செஞ்சியா அப்புறம் கால் வச்சுன்ற? நீங்க ஆல் இந்தியா மேட்ச்லாம் விளாண்டு வந்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். உங்களுக்குலாம் கேட்டுக்க ஆடி பண்றாப்ல. ஏய் ஏய் அவன் என்ன அவன் என்ன செய்யலாம் பாரு, அவன் என்ன செய்யலாம் பாரு. இதான் அடிக்கிற கட்டமா?
ஏ அவர் அங்கிட்டு தூக்கி போட்டுருவாரு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆட வேண்டிய அணிகள் ராமு நினைவு kabaddi குழு தோணுகால், அதனை எதிர்த்து ஆகும் நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் பாலவனத்தம். அதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் ஜெயக்குமார் நினைவாக அதுக்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணிகள் ஜெயக்குமார் நினைவாக செம்பருத்தி முகவூர் அணிகளும் அதனை எதிர்த்தாடும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு தோணுகால் ஆயத்த நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் சுற்றின் இரண்டாவது ஆட்டமாக ஜெயக்குமார் நினைவு செம்பருத்தி முகவூர் அணியினரும் அதனை எதிர்த்தாடும் ஸ்ரீ லாஸ்ட் டூ மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். ஸ்குவாட் பதிமூணு புள்ளிகள், தமிழ்பாடி ஏழு. Favour of squad Paramakudi.
ஏ உனக்கு பொழுது போகலையா?
மற்றும் சேசண்ணா அவங்களுக்கு நன்றி.
அன்றாட ஒளிபரப்பு
பொழுது விளையாண்டா என்ன இருந்தாலும்
வீட்டுல இருந்து நம்ம பார்த்துக்கலாம் அந்த மேட்சை.
Third raid for Paramakudi.
Do or die third raid.
Gopal கொஞ்சம் அப்படியே அங்கிட்டு
கோபால் இங்கிட்டு வாயா.
ஆ போதும்.
அருமையான புடி.
Time out for Tamilpadi.
Time out.
எத்தனை சொல்லிட்டா? ரெண்டு சொல்லிட்டானே.
Two time out over Tamilpadi.
Third raid for Tamilpadi.
Third raid do or die Tamilpadi அணியினருக்கு. நம்ம லைன் நம்பர் பார்த்துக்கோப்பா, கீழே பார்த்துக்கோ. அருமையான புடி, சூப்பர் டேக்கல்.
Last one minute. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஸ்குவாட் பதினஞ்சு புள்ளி, ஸ்குவாட் பரமக்குடி பதினஞ்சு புள்ளிகளும் தமிழ்பாடி ஒன்பது புள்ளிகள். Favour of Paramakudi. Second ரவுண்டோட first team first match வந்து ராமு நினைவு kabaddi குழு தோடுகால், அதனை எதிர்த்தாடும் நட்புக்காக கன்னியப்பன் பிரதர்ஸ் பாலவனத்தம்.
அந்த வேலை அவ்வளோ முடிஞ்சு, அப்படியே வந்து வாங்கிட்டு போயிரு கையோட. ஆ முடிஞ்சு.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்றது.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் ஸ்குவாட் பரமக்குடி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
முதல் சுற்றில் கடைசி ஆட்டம் முடிஞ்சிருச்சு. ஸ்குவாட் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டாம் சுற்று.
இரண்டாம் சுற்றின் முதல்